அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வழங்கக்கூடிய பெண்களுக்கான இலவச தையல் மிஷின் யார் யாரெல்லாம் பெறலாம், அதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படிங்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing, work from home, mobile based income, part time job. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னா, student, homemakers, job seekers எல்லாருமே ஜாயின் பண்ணலாம். பார்ட் டைம் தான், டைமிங் ஹவர்ஸ் எதுவுமே கிடையாது. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஜஸ்ட்டு வந்து உங்கள்கிட்ட Instagram, Facebook, ShareChat, social media இருந்தால் போதும். content share பண்ணுறது மூலியமாக நம்ம தாராளமாக இன்கம் ஏர்ன் பண்ணலாம். இந்த வெப்சைட்கான போர்ட்டல் லிங்க் என்னுடைய யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். SBO ஜாப்ஸ் கம்பெனி வந்து தமிழ்நாடு திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. 100% trusted job.
பண்ணாதீங்க பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு வழங்கும் 2025 பெண்களுக்கு வந்து இலவசமாக வந்து தையல் மிஷின் கொடுக்குறாங்க. இது வந்து முற்றிலும் பெண்களுக்கானது. ஓகேங்களா? மத்திய அரசும் மாநில அரசும் சத்தியவாணி முத்தி அம்மையார் நினைவாக வந்து இலவச தையல் மிஷின் கொடுக்குறாங்க. இது ஏன் எதற்காக பெண்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா, பெண்கள் வந்து சுய தொழில் செய்யணும், அவங்க குடும்பத்தை அவங்களே வந்து ரன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் 15,000 ரூபா மதிப்புள்ள மிஷினை வந்து பெண்களுக்கு வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இதுக்கு உங்களுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும் அப்படின்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தையல் தெரிஞ்சிருக்கணும். அதாவது நீங்கள் தையல் படித்த, தையல் பயிற்சி போன, குறைஞ்சது 6 மாதமாவது நீங்கள் தையல் படிச்சிருந்தால் அந்த சர்டிஃபிகேட் இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தையல் மிஷின் கண்டிப்பாக கிடைக்கும்.
இது முற்றிலும் வந்து பெண்களுக்கானது. ஊனமுற்றோர் இவங்க தாராளமாக அப்ளை பண்ணலாம். வயசு வந்து கண்டிப்பாக 20லேருந்து 40க்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இலவச தையல் மிஷின் பெறுறதுக்கு என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அதாவது என்னென்னலாம் வேணும் அப்படின்னா, ஆதார் அட்டை வேணும், வருமான சான்றிதழ், யார் பேரில் நாம் அப்ளை பண்ணுதமோ அவங்களுடைய ஆதார் அட்டை, வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், ரேஷன் கார்டு, தையல் பயிற்சி சான்றிதழ். ஒரு ஃபேமிலியில் 2-3 பெண்கள் இருக்காங்க அப்படின்னா ஒரு பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். வீட்டில் உள்ள எல்லாரும் வந்து அப்ளை பண்ண முடியாது. இது எல்லாமே இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் சென்டரில் போய் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த தையல் மிஷின் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? இது வந்து கவர்மெண்ட்லேருந்து பெண்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால வருஷத்துக்கு ஒன் டைம் தான் டெலிவரி பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஒவ்வொரு ஊரை எடுத்துக்கிட்டோம்னா அதுக்குன்னு கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும், அங்கே போய் வாங்குற மாதிரி வரும். சரிங்களா? இப்போ ஒன் டைம் ஒருக்க நீங்கள் அப்ளை பண்ணி வாங்கிட்டா அப்படின்னா மறுபடியும் நீங்கள் அப்ளை பண்ணி வாங்க முடியாது. அதனால் இதில் லாஸ்ட் டேட் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. டிஎன்இ சேவை அப்படிங்கிற கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட இ சேவை மையத்தில் நீங்கள் போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா share பண்ணுங்கள். Thank you friends.